என்ன பண்ண சொன்னா கிளச்சிக்கு ஆயில் மாத்துறோம்டா, ஆயில் ஊத்துறோம்டா. நம்ம வண்டியை படுக்க போட்டு ஆயில் சொல்லுது ஆன்னு வாயம்மா. இது நம்ம மெக்கானிக் கடை மாதிரி ஆயிடுடா. பால் கடையா மெக்கானிக் கடையான்னு தெரியாத அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமாம்மா, இவ்வளோ பெரிய இல்லையா அண்ணன் எவ்வளோ கரெக்டாக ஊத்துறோம் பார்த்தியா? ஆ ம் அது டெக்னிஷியன் சொல்லி முடிச்சேன். நல்லா இருக்கு. சேர்ல கணக்கு ரொம்ப வைக்கணும். சேர் போடாமலே சேர்ல வைக்காம போயிடுது. அதே போன சேரே சொன்னேன். தான் தான் என் கால் உழைஞ்சதுனால கண்டினியூ கம்பெனி மேனேஜரு ஆயில் ஊத்துறார். எல்லாமே ஊற்ற ஆமாம், பாப்பா ஏதாவது வண்டி திறந்து பார்ப்போம். அதுதான் நம்ம பேட்டரி வண்டியை மாற்றணும்னு நான் வச்சிருக்க பிளான் படி மாற்றிட்டோன்னு வையா, நம்மளுக்கு இந்த செயின் டைட் பண்ணுறது, இந்த ஆயில் ஊற்றுறது, அது இது எதுவுமே கிடையாது. சார்ஜ் போட்டோமா டாட்டா அப்படியே எட்டு பரவாயில்லடா, பார்க்க பார்க்க கொட்டிடும். வா நம்ம ஊற்றுமா போதும் போ, ஒன்று ஒரு போ இல்லாமல் கிடந்து ஊற்றிட்டு போதும்டா, விட்டு வெயிட் பண்ணுறேன். முந்நூற்றம்பது மில்லி சொல்லிடுறியா? இல்லையா போட்டு நம்ம எவ்வளோ ஊற்றிட்டோம்? முந்நூறு மில்லி மேலே ஊற்றிருப்போம் தானே. இந்த அண்ணன் தெரியுங்க ஆண்டியா லூத்தா? ஆமாம், நான் லைட் பண்ணிக்கலாம் பார்த்தேங்க. ஆ அது எதுக்கு அவன் தான் சைடில் நான் கொண்டு போய் அதுக்கு நல்லா சொல்கிறேன். ம் இதே எதுக்கு நீ மாறிட்டு தருமா? மழை மழை வந்தாலே இன்ஜினை வந்து குளிர் அடிச்சிடும். மழை நல்ல பையன் இன்ஜினை வந்து போத்திருக்கோம். போகிற பார்த்துருக்கோம் உள்ளேக்கு பா தேர் கொடுத்தான் பாரு. ஆனால் நான் டியூஸ் பண்ணி தாக்கு கொடுத்தேன். ஓகே, புரியுது எனக்கு. ஆ புரியுது புரியுது. ஆ நம்ம வந்து வேற லெவலு இதுதான்.
அந்த காலத்துல அவர் ராஜா, நம்ம வந்து பூஜை பரவாயில்ல பாரு. நிமிஷம் இதுலதான் பூஜை நம்ம தாண்டா முதலி. உள்ள தின்ன வண்டியா? ஆ, வீடு வச்சுக்குவோம். சரி, நாளைக்கு ஆடி வருவோம்.